ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் advance happy Pongal friends. Pongal ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டை போகி ஸ்பெஷலாக கேசரி செஞ்சுருந்தேன். அதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். இதுக்கு ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டுட்டு நெய் சூடானதும் அதிலே நாம் எடுத்து வச்சுருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். கலரி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நாம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு அதை மாற்றிடலாம். அடுத்ததாக அதே வாணலே வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் எண்ணெயை சேர்த்து செய்யும்போதும் நல்லா இருக்கும். நான் வெறும் நெய்யே ஊற்ற மாட்டேன், கொஞ்சமாக ஆயிலும் ஆட் பண்ணிப்பேங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும்னு ஒரு டம்ளர் ரவைக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிற ரவையை இது கூட சேர்த்து உடனே கிளறி கொடுக்கணுங்க. இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். உடனே கிளறி கொடுங்க. சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. பாருங்கள், நீ கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ரவையெல்லாம் அழகாக நமக்கு வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே அது இழுத்துக்கிட்டு ரவை நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட ஃபுட் கலர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபுட் கலர் வந்து உங்களோட சாய்ஸ் தான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கலந்து கொடுத்துடலாம். அடுத்ததாக இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இது கூடவே நாம் ஒரு டம்ளர் ரவைக்கு அதே அளவு சுகர் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் ரவைக்கு ஒரு டம்ளர் சுகர் எடுத்துக்கலாம். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சுகர் ஆட் பண்ணதும் கொஞ்சம் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஆனால் திரும்ப நீங்கள் நல்லா கலரிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அடுத்ததாக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் வந்து சுகர் நல்லா தூக்கலாக இருக்கும், எடுத்து கொடுக்கறதுக்காக தான் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கடைசியாக 2 ஸ்பூன் நான் நெய் ஆட் பண்ணுறேன். நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் நெய்யை நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் கலந்து விட்டுடலாம். நமக்கு வந்து கேசரி வந்து கரண்டியில் ஒட்டாமல் இருக்கணும், அதுதான் அதோட கரெக்டான பதம். இப்போ நமக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். கரண்டியில் ஒட்டவே இல்லை, கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை இறக்கிடலாம். அடுத்ததாக கொஞ்சமாக ஏலக்காய் பொடி நான் சுகரில் போட்டு அரைச்சி போட்டிருக்கேன். அடுத்ததாக ஒரு சின்ன கரண்டி வச்சு முந்திரி திராட்சையை வறுத்து அது கூட சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை ரெண்டுத்தையும் சேர்த்து பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அதுக்கு மேலே ஊற்றி நல்லா கிளறி விட்டுட்டோம்னா நம்மளோட கேசரி சூப்பராக ரெடி ஆயிருங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் போகி ஸ்பெஷல் இதுதாங்க. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் கரண்டியில் எடுத்து வைக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.